துலாம் ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலன்களை தற்பொழுது காணவிருக்கின்றோம். அதன் பிறகு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதை அறியவிருக்கின்றோம். பொது முதலில் பொது பலனாக பார்க்கின்ற பொழுது ராசியாதிபதியான சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானம் ஒன்பதில் மிக அற்புதமாக பலமாக குருவோடையும் சேர்க்கப்பட்டிருப்பதும், ஆறிலே சனி, பதினொன்றிலே செவ்வாய் கேது, பத்திலே புதன் சூரியன் என்று புதன் சூரியன் திக்பலத்தோடு இருப்பது என்று கோள்கள் மிக சாதகமாக இருக்கிறது. இவ்வாரத்தை பொறுத்தவரை சந்திரனும் உங்களுக்கு சாதகமாக பதினொன்றிலும் பிறகு ராசிக்கும் வருவதும் மிக மிக அற்புதமானது. செவ்வாய் இருபத்தெட்டாம் தேதி உங்களுக்கு பன்னிரெண்டுக்கு வரார். பொதுவாக பன்னிரெண்டிலே செவ்வாய் யோகத்தை தரமாட்டார். ஆனால் பதினோராம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் பாதிப்பை தரமாட்டார். யோகம் இல்லை என்றாலும் பாதிப்பு இல்லை. ஆனாலும் உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஏழுக்குரியவர் செவ்வாய், அவர் விரயத்துக்கு வருகிறார். சனியுடைய பார்வையை பெறுகிறார். ஏழாம் இடம் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப், காதல், குடும்பம் என்று உறவுகள், குடும்ப உறவுகள், கணவன் மனைவி உறவு என்று இவற்றிலே பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இருந்தாலும் செவ்வாயால் பாதிப்பு இல்லை. நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். அவர் கொஞ்சம் கோபத்தை காட்டுவார். நீங்கள் காதலித்து கொண்டிருப்பவர்களோ அல்லது உங்களுடைய கணவரோ அல்லது மனைவியோ, அவற்றில் கொஞ்சம் பொறுமை காட்டுவது நல்லது. ஏனென்றால் கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றது. உங்களுடைய வாழ்க்கை தரம் உங்களுடைய வாழ்க்கை தரமாகப்பட்டு நல்ல நிலையில் உயர்ந்து கொண்டே இருக்கும். இந்த நேரத்தில் மனதில் சில சஞ்சலங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை செவ்வாயால் ஏற்படும். அவை மட்டும் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி துறை ரீதியாக தொழில் வியாபாரம் லாபம் அற்புதமாக இருக்கும். தொழிலை பொறுத்தவரை நல்ல விதமான மேன்மையும் புதிய ஒப்பந்தங்கள் போன்றவதிலே சாதகமும் என்று இருக்கின்றது. வியாபாரத்தை பொறுத்தவரை வருமானம் மிக மிக அற்புதமாக இருக்கும். இந்த நேரத்திலே இந்த குடும்பத்தை பொறுத்தவரை சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். அவற்றில் தொழில் வியாபாரம் பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். காரணம், ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்து கொண்டே இருக்கின்ற பொழுது அதற்கான ஒரு எதிரிகள் தானாகவே உருவாகி விடுவார்கள். தொழில் வியாபாரம், குடும்பத்தில் கணவன் மனைவி உறவிலே சில சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் மற்றவர்களால் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மற்றவர்களுடைய கருத்துக்கு செவி சாய்க்காதீர்கள். தேவையில்லாமல் குழப்பத்தை ஏற்படுத்த பார்ப்பார்கள். அவற்றையெல்லாம் கவன சிதறல்களை கொடுக்காதீர்கள். நம்பிக்கையோடு எந்த ஒரு முயற்சியும் இந்த வாரம் எடுத்தீர்கள் என்றால் தொழில் வியாபாரத்தில் நிச்சயம் மேன்மை, வெற்றி, லாபம். பெண்களுக்கான பலனிலே திருமணமான சகோதரிகளுக்கு குடும்பாதிபதி இரண்டுக்குரிய செவ்வாய் உங்களுக்கு விரயத்துக்கு வருவதும் சனி வெகுர பார்வையும் பெறுவதனால் கணவன் மனைவி உறவிலே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ராசிக்கு ஏழுக்குரியவரும் செவ்வாய் தான். ஆகையால் உறவுகளிடம் அன்பை காட்டுங்கள். கணவரிடம் புரிந்துணர்வோடு பேசுங்கள். வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ளுங்கள். சின்ன விஷயத்தை பெரிதுபடுத்தாதீர்கள். சந்தேகம் வரும், அந்த சந்தேகம்தான் இப்பொழுது வேண்டாம். அவை உறவுக்கு பாதிப்பை கொடுக்கும். மற்றபடி உங்களுடைய தொழில் வியாபார உத்தியோகம் மிக மிக மேன்மைகளை பெறும். திருமணமாகாத சகோதரிகள் உருபலம் நன்றாக இருக்கின்றது. சுக்கிரனும் சாதகமாக இருக்கிறது. எனவே திருமண முயற்சி நல்ல வரனே இந்த வாரம் வரும். ஆகையால் இந்த வாரம் வரன்களை தேடுவதில் வெற்றி உங்களுக்கு இருக்கிறது. மறுமணம் சிறப்பானதாக இருக்கின்றது. இந்த வாரத்தை பொறுத்தவரை மறுமணத்துக்குரிய யோகம் நல்ல விதமாக இருக்கிறது. பத்திலே சூரியன் திக்பலத்தோடு இருப்பார். பதினோராம் இடமே மறுமணஸ்தானம். அவற்றின் நல்ல வரனை இந்த வாரம் அமையும். அவ்வாறு வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் எனது தலைமையிலே, எனது ஜோதிட மேற்பார்வையிலே சென்னை வாலாஜா ரோடிலே இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனமே Bharat match point dot com திருமண இணையதளம். விருப்பப்படுகின்றவர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். தேவைப்பட்டால் கீழே இருக்கின்ற அலைபேசியை என்னை அழைக்கலாம். கலைத்துறை அற்புதமான வாரம் இந்த வாரத்தை பொறுத்தவரை. கலைக்காரகன் சுக்கிரன் மிக மிக அற்புதமாக இருப்பதனால் உங்களுக்கு வெற்றியிலும் பெரிய அளவில் புகழ், படைப்பில் பெரிய அளவில் வெற்றி என்று இந்த வாரம் மனதுக்கேற்ற வெற்றிகள் உங்களுக்கு இருக்கின்றது. அரசியல் சாதகமான வாரம். அரசியலை பொறுத்தவரை பத்தில் சூரியன் திக்பலத்தோடு இருப்பதால் அரசியலே புதிய பதவிகள், புதிய வெற்றிகள் என்று உங்களுடைய செயல்கள் சிறப்பாக இருக்கும். மாணவ கண்மணிகள் யோகமான வாரம். பத்தில் புதன் மிக மிக பலமாக இருக்கிறார். ஆகையால் கல்வியிலே மேன்மையும் ஆசிரியர்கள் பெற்றோர்களிடம் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். இதுவே துலாம் ராசி என்பவர்களுக்கான இவ்வார கோச்சார பலன். இனி உங்கள் ஜென்ம நட்சத்திரக்குரிய தாராபலம் கொண்ட சில நாட்கள் எவை என்பதை காணலாம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யும்படியும் பெல் பட்டனை கிளிக் செய்யும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பதிவை நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்கள் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கிற்கு ஷேர் செய்யும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக.